கொண்டாடி கொண்டிருக்கிற திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேரன்பிற்கும் பெரு வணக்கத்திற்கும் உரிய மாண்பு அமை நீதி அரசர் திரு நக்கீரன் ஐயா அவர்களே, என்னை அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய அருமை சகோதரர் திரு குருநாதன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற அறிஞர் பெருமக்களே, நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்கா சென்றிருந்த போது எவ்வளவு நேரம் பேசலாம் என்று கேட்டேன். கூட்டத்திலிருந்து எழுந்து ஒருவர் சொன்னார், நீங்க கடல் கடந்து வந்திருக்கீங்க, தொலைதூரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, நெடுநேரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, நீங்க எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் நாங்கள் 20 நிமிஷம்தான் கேட்போம் என்று சொன்னார். இதை போன்ற அனுபவம் எல்லாம் என்னை போன்ற பேச்சாளருக்கு ஏற்படுவது உண்டு. உங்களுடைய முகக்குறிப்பை அறிந்து கொண்டு, உங்களுடைய உள்ளத்தின் குறிப்பையும் உணர்ந்து கொண்டு எனது உரையை நிறைவு செய்வேன் என்ற உறுதியோடு தொடங்குகிறேன். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், அந்த தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வானந்த தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், தமிழெங்கள் உயர்வுக்கு வான், அந்த தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என்று தமிழின் இனிமையை, பெருமையை, சுவையை பறைசாற்றினார். அத்தகைய இனிமையான தமிழ்மொழி வழங்கப்படக்கூடிய தமிழ்நாட்டிற்கு ஏன் இவ்வளவு புகழ் கிடைத்திருக்கிறது? மகாகவி பாரதி சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று. வள்ளுவனை உலகிற்கு தந்ததனால் இந்த தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு புகழ் கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். மகாகவி பாரதி சொன்னார், நிச்சயமாக தமிழைச்சாதி அமரத்துவம் எய்தும், நான் நம்புகிறேன். எதனால் தெரியுமா?
சிலப்பதிகாரச் செய்யுளை கருதியும் திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் எல்லை ஒன்று இன்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சி கருதியும் தமிழைச்சாதி அமரத்துவம் எய்தும் என்று நம்புகிறேன் என்று மகாகவி பாரதி குறிப்பிட்டார். கவி யோகி சுத்தானந்த பாரதி சொன்னார், இறைவனுடைய அருளை பெறுவது எப்படி தெரியுமா? தேவர் குறளாட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி 4000 பாடி தாவடங்களாக முச்சங்க தமிழ் அணிந்து காவிய மாமணியாம் கம்ப முடி கவித்து தீவினை மாற்றும் திருமந்திரம் சொல்லி ஆவி உருக்கும் அருட்பாவால் அர்ச்சித்து கூவி திருப்புகழை கூத்தாடி தெண்டமிட்டு தேவாதி தேவன் அருள் சேர்ந்திடுவோம் எம்பாவாய் என்று சொன்னார். எனவே இறைவனை எப்படி நீராட்ட வேண்டும் என்று சொன்னார்? திருவள்ளுவருடைய திருக்குறளை கொண்டு நீராட்ட வேண்டும் என்று சொன்னார். காரணம், தூய்மையை துலங்கச் செய்யக்கூடியதுதான் திருக்குறள். அதனால் தான் திருக்குறளை கொண்டு நீராட்ட வேண்டும் என்று சொன்னார். தமிழ் இலக்கியம் என்பது 2000 ஆண்டு கால பரப்பை உடையது. அந்த தமிழ் இலக்கியங்களிலே வள்ளுவத்தினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இடம்பெற்றிருக்கிறது என்பது குறித்த சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளுவர் சொன்னார், கருணையும் பண்பாடும் யார் விரும்புகிறார்களோ அவர்கள் பழகியவர்கள் நஞ்சையே இடக் கண்டாலும் அதனை உண்டு அமைவார்கள் என்று சொன்னார். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதுதான் வள்ளுவருடைய குறள். இந்த குறளைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு நற்றிணை சொல்கிறது, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்று. தமக்கு முன்பு இருந்து நஞ்சையே கலந்து கொடுத்தாலும் நண்பர்கள் கொடுக்கிறார்கள் என்பதற்காக அதனை உண்டு அமைவார்கள் என்று திருக்குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு நற்றிணை பதிவு செய்கிறது. நீர் வளம் இருந்தால்தான் நில வளம் சிறக்கும். நில வளம் இருந்தால்தான் மக்களுடைய வாழ்வு நல்வாழ்வாக அமையும். அந்த நீர் என்பது இல்லாமல் உலக வாழ்க்கை இல்லை. எனவேதான் வள்ளுவர் சொன்னார், நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்று. இந்த அடியைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு நற்றிணை பதிவு செய்கிறது. ஒரு தலைவி தோழியிடத்திலே பேசுகிறாள். பேசும்போது தன்னுடைய தலைவன் எப்படிப்பட்டவன் என்பதை கூறிக்கொண்டிருக்கிறாள். அப்போது என்ன சொன்னாள் தெரியுமா? நீரின்று அமையா உலகம் போல தம்மின்று அமையா நன்னயந்து அருளி என்று சொன்னார். நீர் இல்லாமல் எப்படி உலக வாழ்க்கை அமையாதோ அதை போல நான் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை சிறக்காது என்பதை அவன் அறிந்தவன் என்று திருக்குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு நற்றிணை பதிவு செய்கிறது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு சதுரங்கம்ங்கிறது நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது, பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது சதுரங்க போட்டி. இப்போ உள்ளூர்ல ஒரு போட்டி நடக்குதுன்னு வைங்க, அதுல ஒருவர் வெற்றி பெறுகிறார். ஆனால் அதே சமயத்தில் உலகத்திற்கே புகழ் சேர்க்கிற வகையிலே, நம்முடைய இந்தியாவிற்கு பெருமையை தேடிக் கொடுக்கிற வகையிலே குகேஷ் என்பவரும் வெற்றி பெறுகிறார். இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பரிசில் கொடுக்கலாமா? நினைத்து பாருங்கள், அது சரியா? அது முறையா? அது தகுமா? நிச்சயம் இல்லை. வள்ளுவர் அன்றைக்கே சொன்னார். என்ன சொன்னார்? பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் என்று சொன்னார். மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய தகுதியை அறிந்து கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒன்று போல கொடுக்க கூடாது. அப்படித்தான் இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று சொன்னார். இந்த குறளைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு புறநானூற்றிலே கபிலர் பதிவு செய்கிறார். அரசனிடத்திலே அவர் அறிவுறுத்துகிறார். எப்படி சொன்னார்? ஒரு திசை ஒருவனை உள்ளி நால் திசை பலரும் வருவர் பரிசில் மாக்கள். வரிசை அறிதலோ அரிதே பெரிதும் ஈதல் எளிதே மாமன் தோன்றல் அது நன்கு அறிந்தனையாயின் பொது நோக்கு ஒழிமதி புலவர் மாட்டே என்று அறிவுறுத்தினார். எனவே எல்லோருக்கும் ஒன்று போல கொடுக்கக்கூடாது, தகுதியை அறிந்து கொடுக்க வேண்டும் என்று வள்ளுவத்தின் வழி நின்று புறநானூற்றிலே கபிலர் பாடுகிறார் என்று பார்க்கிறோம். நம்ம எதை வேண்டுமானாலும் மறந்து விடலாம், ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்துவிட்டால் அவர்களுக்கு வாழ்வே கிடையாது. அதைத்தான் வள்ளுவர் சொன்னார். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று. இந்த குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு அங்கே ஆலத்தூர் கிழார் பாடுகிறார். எப்படி சொல்கிறார்? நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றார்க்கு உய்தியில் என அறம் பாடிற்றே ஆயிழை கணவ என்று சொல்கிறார். அந்த குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு பேசுகிறார். எது இன்பம் என்று கேட்டால் வள்ளுவர் என்ன சொன்னார்? அறத்தால் வருவதுதான் இன்பம் என்று சொன்னார். அந்த அறம் எதை கொடுக்கும் என்று சொன்னார்? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்று சொன்னார். இந்த இரண்டு குறள்களையும் இணைத்துத்தான் கோவு கிழார் பாடுகிறார். சிறப்புடை மரபில் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும் தோற்றம் போல என்று பாடுகிறார். இப்ப ஒரு குழந்தையை பெறும்போது தாய் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாள். ஆனால் அதை காட்டிலும் எப்போது பெரிதும் மகிழ்கிறாள்? தன்னுடைய மகனை சான்றோன் என்று பிறர் சொல்லும் போது மகிழ்கிறாள். அதைத்தான் வள்ளுவர் சொன்னார், ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று. இந்த குறளைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு புறநானூற்றிலே பூங்கடோத்திரையார் என்ற புலவர் பாடுகிறார். அவருடைய மகன் இறந்துபட்டான். எங்கே புறப்புண் பட்டு இறந்துபட்டானோ என்று நினைத்து போர்க்களத்திலே சென்று பார்க்கிறாள். அப்போது அந்த பெண், அந்த தாய் பாடுகிறாள், மீன் உன் கொக்கின் தூவி என்ன வால் நரை கூந்தல் முதியோள் சிறுவன் களிறு எரிந்து பட்டனன் என்னும் உவகை ஈன்ற ஞான்றினும் பெரிதே என்று பாடுகிறார். உவகை என்று சொன்னால் மகிழ்ச்சி. அவன் களிரினை எரிந்து இறந்து பெற்றான் என்பதை பார்த்து பெற்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தாளோ அதை காட்டிலும் மகிழ்ச்சி அடைந்தாள் என்று குறள் கருத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு பாடுகிறார். அதே போல வள்ளுவர் சொன்னார், எது தெரியுமா இந்த உயிருக்கு ஊதியம்? ஈதல் இசைபட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று சொன்னார். இதைத்தான் அப்படியே மதுரை காஞ்சியிலே பாடுகிறார், விழுநிதி ஈதல் இசை வேட்குவையே என்று. ஈதலோடு இசை என்று சொன்னால் புகழ், அந்த புகழையும் நீ விரும்புகிறாய் என்று குறள் கருத்தை இப்படி சங்க இலக்கியங்களிலே பல இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பாருங்கள். வள்ளுவர் யாரை தெய்வமாக வணங்கச் சொன்னார்? ஒரு மனைவி கணவனை தெய்வமாக வணங்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி வணங்கினால் அந்த கற்புடைய ஆற்றலால் மழை பெய் என்று சொன்னால் மழை பெய்யுமா? தெய்வம் தொழாள் கொள்ளன் தொழுது எழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை என்பது வள்ளுவம். இந்த குறளை எடுத்துக்கொண்டு அப்படியே இளங்கோவடிகள் சொல்கிறார், தெய்வம் தொழாள் கொள்ளன் தொழுவாளை தெய்வம் தொழும் தகைமை திண்ணிதால் தெய்வமாய் மண்ணக மாதர்க்கு மாமணியாய் கண்ணகி விண்ணக மாதர்க்கு விருந்து என்று சொல்கிறார். இந்த குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு பாடுகிறார் என்று பார்க்கிறோம். ஒரு வேந்தனுடைய படை, ஒரு வேந்தனுடைய செல்வம் எப்போது அழியும் தெரியுமா? அந்த செல்வத்தை அழிப்பதற்கு எது கருவியாக அமையும் தெரியுமா? வள்ளுவர் சொல்கிறார், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொன்னார். குடிமக்களை துன்புறுத்தி அவர்கள் கண்ணீர் வடிக்குமாறு செய்தால் அந்த கண்ணீரே அரசனுடைய செல்வத்தை எல்லாம் அழித்துவிடும் என்று சொன்னார்.
இங்கே கோவலன் கள்வன் என்று பழி சுமத்தப்பட்டான், கொலை செய்யப்பட்டான். அந்த செய்தி கண்ணகிக்கு தெரிய வந்தது. புலம்பிக் கொண்டு வருகிறாள். அதை எப்படி இளங்கோவடிகள் காட்சிப்படுத்துகிறார் பாருங்கள். அல்லலுற்று ஆற்றாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மா மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இது என் கொல் என்று சொல்லி அந்த குறளினுடைய தொடரை அப்படியே எடுத்தாள்கிறார் என்று பார்க்கிறோம். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று சொன்னார் வள்ளுவர். ஒருவருக்கு நாம் முன்பு கேடு செய்தோம் என்று சொன்னால் அது நாம் விரும்பியோ விரும்பாமலோ அல்லது பிறருடைய துணை இல்லாமலோ அந்த கேடு நிச்சயமாக நம்மை வந்து அடையும் என்று சொன்னார். இந்த குறளைத்தான் அப்படியே எடுத்துக்கொண்டு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்கிறார். முற்பகல் செய்தான் பிறன் கேடு தன் கேடு பிற்பகல் காண்குறும் பெற்றிகான் என்று சொல்லுகிறார். இப்படி பல குறள்களை சிலம்பிலே காண முடிகிறது. மணிமேகலையை எடுத்து பாருங்கள். அதனுடைய அடிப்படையே என்ன தெரியுமா? வள்ளுவர் சொல்லும் போது எத்தனையோ அறங்கள் இருந்தாலும் அந்த அறங்களிலெல்லாம் எது தலையாய அறம் என்று சொன்னார். பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொன்னார். எத்தனை அறங்கள் இருந்தாலும் எது தலை சிறந்த அறமாம்? தம்மிடத்திலே இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய உயிரை காப்பதுதான் மிகச்சிறந்த அறம் என்று சொன்னார் வள்ளுவர். அதைத்தான் மணிமேகலையிலே பாடுகிறார். மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று. இப்படி தலையாய அறத்தை மணிமேகலையும் பதிவு செய்கிறது என்று பார்க்கிறோம். திருமுறைகளை எடுத்து பாருங்கள். பல திருமுறைகளிலே பல திருக்குறள்கள் எடுத்து ஆளப்படுகின்றன. எனக்கு முன்னால் பேசிய சகோதரி கூட ஒரு குறளை குறிப்பிட்டார்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று. இதை அப்படியே எடுத்துக்கொண்டு அப்பர் பெருமான் சொல்கிறார் தேவாரத்திலே, மெய்யெல்லாம் வெந்நீரு கையினால் தொழாது ஒழிந்து கனியிருப்ப காய் கவர்ந்த கள்வனேன் ஆனேனே என்று அந்த தொடரை அப்படியே கையாளுகிறார். காரைக்கால் அம்மையார் புராணத்தை எடுத்து பாருங்கள். நமக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவர் தலையாலே நடந்து வருகிறார். சிவபெருமானை பார்த்து உமையம்மை கேட்கிறார், இப்படி வருகிற யார், இயல்பு உருவோடு வருகிறாரே யார் என்று. அப்போது அவர் சொன்னார், நம்மை பேண வரும் அம்மைகான் என்று சொல்லிவிட்டு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அப்போது காரைக்கால் அம்மையார் என்ன வரம் கேட்டார்? பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உமை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நாள் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்று வரம் கேட்டார். இந்த பிறவாமை வேண்டும் என்று சொன்னாரே, அந்த தொடர் எங்கிருந்து வந்தது? வள்ளுவர் சொன்னாரே, வேண்டும் கால் வேண்டும் பிறவாமை என்று சொன்னார். அந்த பிறவாமை வேண்டும் என்ற வள்ளுவருடைய தொடரைத்தான் சேக்கிழார் அப்படியே எடுத்து ஆள்கிறார் என்று பார்க்கிறோம். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு என்று சொன்னார் வள்ளுவர். விண்ணிலே இருக்கக்கூடிய தேவர்களுக்கு கூட பூசனை நடைபெறாதாம். எப்போது? வானம் பொய்த்து விட்டால். இந்த குறளை பெரிய புராணத்திலே சேக்கிழார் எங்கே தருகிறார் தெரியுமா? திருவீழிமிழலையிலே திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அங்கே வானம் பொய்த்து விட்டது, நீர்வளம் இல்லை, பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அதை பார்க்கிறார்கள் இருவருமே. அந்த இடத்தை சித்தரிக்கும் போது சேக்கிழார் சொல்கிறார், மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் கப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி உணவு மாறி விண்ணவர்க்கும் சிறப்பில் வரும் பூசை ஆற்றா மிக்க பெரும் பசி உலகில் விரவக் கண்டு என்று பாடுகிறார். வானத்திலே இருக்கிற விண்ணவர்களுக்கு கூட இந்த வானம் பொய்த்ததனால் பூசனை நடைபெறவில்லை என்பதை திருவள்ளுவருடைய வழியிலே நின்று சேக்கிழார் பெருமான் விளக்குகிறார் என்று பார்க்கிறோம். இப்படி திருமுறைகளிலே சொல்லிக் கொண்டு செல்லலாம். ஆழ்வாருடைய பாசுரங்களை எடுத்து பாருங்கள். அற்புதமாக திருவள்ளுவருடைய தாக்கத்தை பல இடங்களிலே நம்மால் காண முடிகிறது. இன்னைக்கு கூட அறமா பொருளா இன்பமா என்ற ஒரு விவாதம் வந்தது. அதிலே இன்பத்துப்பாலை பற்றி பேசினார்கள். அதுல ஒரு சிறப்பான குறள் உண்டு. இந்த காதல்ங்கிறது ஒரு நோயாக மாறும், அது நீளும், அதுக்கு எது எரு எது நீர் எல்லாம் உரம் என்றெல்லாம் வள்ளுவர் சொன்னார். என்ன சொன்னார்? ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் என்று சொன்னார். கவ்வைனா என்ன தெரியுமா அர்த்தம்? அலர். இந்த ஒரு தலைவனும் தலைவியும் சந்திப்பாங்க. அதை முதல்ல தமக்குள்ள குசு குசுன்னு பேசிட்டாங்கன்னா அதற்கு பேர் அம்பல். அதுவே ஊரறிய பேசப்பட்டால் அதுக்கு பேர் அலர். அந்த அலர் தூற்றுவார்கள். அலர் தூற்றினால் தாய் அறிந்து கொள்வாள். அவள் என்ன செய்வாள்? தலைவிக்கு தடை விதிப்பாள், இனிமே நீ போகக்கூடாதுன்னு சொல்லி. அதனால அந்த காதல் நோய் நீண்டு விடுமா. அதைத்தான் ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் என்று வள்ளுவர் சொன்னார். இந்த குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு நம்மாழ்வார் பாடுகிறார். ஊரவர் கவ்வை எருவிட்டு அன்னை சொல் நீர்ப்படுத்தி ஈரநெல் வித்தி முளைத்து நெஞ்ச பெரும் செய்யுள் பேரமர் காதல் கடல் புரைய விளைவித்த காரமர் மேனி நம் கண்ணன் தோழி கடியனே என்று அந்த குறளை அப்படியே எடுத்தாள்கிறார் என்று பார்க்கிறோம். அதே போல வள்ளுவர் இன்னொரு குறளிலே சொன்னார், வானம் பொய்க்கக்கூடாது என்றெல்லாம் சொன்னோம். இந்த மன்னவனுடைய கோலை நோக்கித்தான் குடிமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வான் நோக்கி வாழும் குடியெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்று சொன்னார். அந்த குறளை அப்படியே எடுத்துக்கொண்டு குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். எனை துணையும் வான் மறந்த காலத்தும் பைங்கூழ்கள் மைத்து எழுந்த மாமுகிலே பார்த்திருக்கும். தான் நோக்காது எத்துயர்தான் செய்திடினும் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடிபோல் இருந்தேனே என்று வள்ளுவருடைய குறளை அப்படியே எடுத்து ஆள்கிறார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் என்று சொன்னாரே வள்ளுவர், அந்த தொடரை அப்படியே திருமழிசை ஆழ்வார் எடுத்தாள்கிறார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விடையடர்த்தான் பத்தி உழவன் பைம்புணத்து என்று சொல்கிறார். இப்படி ஆழ்வாருடைய பாசுரங்களிலும் நாம் திருக்குறளுடைய தாக்கத்தை பார்க்க முடிகிறது. கம்பனை எடுத்து பாருங்கள். வள்ளுவருடைய ஒட்டுமொத்த குறளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒழுக்கத்தை சொல்வதுதான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார். ஏன் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார்? ஒருவேளை உயிர் போய்விட்டால் கூட மருத்துவத்தின் உதவியாலே மீண்டும் போன உயிரை கூட வரவழைத்து விட முடியும். ஆனால் ஒழுக்கம் ஒரு முறை தப்பிவிட்டது என்று சொன்னால் மீண்டும் அதை பெற முடியாது என்பதனால் தான் அதை உயிரை காட்டிலும் மேலானதாக ஓம்ப வேண்டும் என்று சொன்னார். அந்த ஒழுக்கத்தை தான் கம்பர் முதல் முதலிலேயே பாடுகிறார். சரயு நதியை வர்ணிக்க தொடங்குகிறார். அப்போது கோசல நாட்டை எப்படி சொன்னார் தெரியுமா? ஆசு அலம்புரி ஐம்பொறி வாழியும் காசு அலம்பு முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் என்று சொன்னார். ஆண்களினுடைய 5 புலன்களும் பெண்களினுடைய கண்களும் ஒழுக்கத்திலிருந்தும் பிறழாத கோசலம் என்று சொன்னார். இப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். அதென்ன, ஆண்களுக்கு சொல்லும் போது 5 புலன்களை சொன்ன கம்பர் பெண்களுக்கு சொல்லும் போது கண்களை மட்டும் சொல்லியிருக்கிறாரே என்று. பெண்களினுடைய கண்கள் ஒழுங்காக இருக்கும் வரை ஆண்களுடைய 5 புலன்களும் ஒழுங்காக இருக்கும். பெண்களினுடைய கண்கள் அங்கும் இங்கும் அலைபாய தொடங்கிவிட்டால் ஆண்களுக்கு 5 புலன்களும் அவுட்டுனர். அதனாலதான் ஆண்களுக்கு 5 புலன்களை சொல்லிவிட்டு பெண்களினுடைய கண்கள் ஒழுங்காக இருந்தன என்று ஒழுக்கத்தை பாடுகிறார் கவி சக்கரவர்த்தி கம்பர் என்று பார்க்கிறோம். அதே போல வள்ளுவர் சொல்லும் போது சொன்னார், இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று. ஒரு மன்னன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அவனை இடித்து உரைக்க வேண்டும் அமைச்சர்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த மன்னன் அழிந்து விடுவான். இதை எங்கே சொன்னார் தெரியுமா? சீதா பிராட்டி ராவணனுக்கு பார்த்து சொல்கிறாள். ராவணனிடத்திலே என்ன சொன்னாள்? கடிக்கும் வல் அறவும் கேட்கும் மந்திரம் கழிக்கின்றோயே அடுக்கும் ஈது அடாது என்று ஏதுவோடு ஆன்ற அறிவு காட்டி இடிக்குனர் இல்லை, உள்ளார் எண்ணியது எண்ணி உன்னை முடிக்குனர் என்ற போது முடிவன்றி முடிவது உண்டோ என்று கேட்டார். உனக்கு இது தகாது, இது தகும் என்று தகுந்த காரணத்தோடு அறிவை எடுத்து காட்டி இடித்து சொல்லக்கூடியவர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு அழிவை தவிர என்ன நிகழ முடியும் என்று இடித்து உரைத்தாள் என்று பார்க்கிறோம். இந்த மாபலி சக்கரவர்த்தி கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு பழமொழியை கேட்டிருக்கீங்கல்ல, நெட்டையை நம்பினாலும் குட்டையை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எதை வைத்து வந்த பழமொழி தெரியுமா? வாமன அவதாரத்தை வைத்து வந்த பழமொழி. ஏன்னா அந்த திருமால் குறளனாக வந்தான். வந்து 3 அடி மண் கேட்டான். மகாபலி சக்கரவர்த்தி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே தடுக்கிறது யாரு? பக்கத்துல இருந்து சுக்கிரன் தடுக்கிறான். அப்போது சொல்கிறார், என்ன சொன்னார் தெரியுமா? வள்ளுவர் சொல்லும் போது என்ன சொன்னார்? அதாவது ஒருவன் கொடுப்பதை தடுத்தான் என்று சொன்னால் அந்த தடுப்பவர்கள் உடுப்பதற்கும் உண்பதற்கும் இல்லாமல் வருந்துவார்கள் என்று சொன்னார். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்று சொன்னார். இந்த குறளை அந்த இடத்திலே அப்படியே எடுத்து கையாளுகிறார் கவி சக்கரவர்த்தி கம்பன் என்று பார்க்கிறோம். எடுத்து ஒருவருக்கு ஈவதன் முன்னம் தடுப்பது அழகிதோ தகவில் வெள்ளி, கொடுப்பது விலக்கு கொடியோய் உமது சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்று சொல்கிறார். வள்ளுவருடைய குறளை அப்படியே கையாளுகிறார் என்று பார்க்கிறோம். இப்படி கம்பரிலே சொல்லி.